இனிமே இந்த பக்கம் தாண்டா வரும்.
சிலந்தியில விடுங்க காய்ஸ், சிலந்தியில விட்டு தயாரா இருங்க போறதுக்கு. இப்போ எத்தனை பேர் எப்படி கொல்ல போறோம்னு தெரியல. டேய் டேய் டேய், நீ என்னடா ஓப்பில் போய் போய் செத்து கொண்டு.
ஹெல்ப் பண்ணி அவன் குளோர் அடிக்கிறாங்க சாமி.
இதுக்கு தான் சொன்னான். ஐயோ அங்கேயும் ஓட முடியலை இங்கே.
ஓகே, ஸ்குவாடே முடிய போகுது. ஓகே, சோலி முடிஞ்சு.
ஸோ ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்தி சண்டை போட போகிறோம். என்னடா அவன் கத்தி சண்டை போட போகிறான்னு நினைக்காதீங்க. கத்தி சண்டை போட போகிறோம்னு என்னென்னா, கட்டானா இருக்குது தானே, அந்த கட்டானாவை வச்சு ஃபிஸ்ட்டையும் வச்சு மச்சு போய் அடிக்க முடியுதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த ஃபிஸ்ட்டை வச்சு போய் அடிக்கிற மச்சு பார்க்கலாட்டி போய் பார்த்துட்டு வாங்க அந்த வீடியோவும். அது ஒரு நல்ல தரமான ஃபன்னான வீடியோ. லொஸ்ட்டாக இருப்பேன் தான் நான் எப்படி ஃபன்னாக போயிருக்கேன்னு நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. என்ன நல்ல ஒரு ஃபன்னான வீடியோ. ஸோ இப்போ இந்த அந்த மாதிரி லொஸ்டான விளையாடியா இந்த முறை கத்தி ப்ளஸ் கட்டானா. ஸோ அந்த ரெண்டும் சாரி கத்தி என்ன வருது, ஃபிஸ்ட்டு ப்ளஸ் கட்டானா அதை சூஸ் பண்ணி மச்சு வின் பண்ண முடியுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓகே, இந்த மேட்ச் அடிப்போம் பேர். இந்த மேட்ச் போய் அடிக்கிறேன்.
இந்த மேட்ச பேர்றாடே இனிமே துண்
இனிமையாக துண்டாக போகிறேன். ம்
இந்த மேட்ச் அடிக்கிறோம் காய்ஸ், அடிக்க இருக்க கூடாது.
ம் கட்டானா விடக்கூடாது முதல் மேட்ச்லேயே. நல்ல இடம் தான் வந்திருக்கு,
இது மறுகால
விட்டுறாங்கடா டேய். அடே அம்மா, அங்கே டீமை பாருடா, அங்கே டீமை பாருயா டேய்.
பக்கா பாரியா இருக்கு காட்டுற மாதிரி இருக்கு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து இந்த மேட்ச் வந்து அடிச்சு எல்லாரையும் தானா பறக்க வைப்போம்.
தணல் பறக்க போதான் பாருங்க. அன்னைக்கு கடல் பறக்குதோ இல்லாட்டி என்ன பறக்குதோ. டேய்
ஹெல்மெட் கலந்து விருள போகுது.
டேய் என்னடா கட்டானா விட்டுறக்கூடாதான் மெயின்.
வந்துட்டான் ஒருத்தன்.
நான் மச்சான் அடிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இந்த மெஸ்ஸி மேல ஒரு
ஒருத்தன் லோங்குக்கு போறான், ஒருத்தன் மேலே போனானே.
ஆ வாங்க வாங்க, வாங்க. ஆ மேல போனோம்.
மேல பார்த்தா
டேய் ஒருத்தன் கூட டே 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 ஒருத்தன் நொக்குடா. டே வாங்கடா டேய். டேய் வெளியில ஒருத்தன் நிக்கிறான்டா, வெளியில ஒருத்தன் நிக்கிறான்டா டேய். டேய் சிம்பிள் சிம்பிள் வினோ ப்ரோ. டேய் கொஞ்சம் மேலே போய் வெட்டுங்கடா. சூப்பர் சூப்பர். ரிவேடி ரிவேடி ரிவேடி. அப்பா கில்ல முடி கில்ல முடி கில்ல முடி கில்ல முடிங்கடா, கில்ல முடிடா டேய். டேய் அம்மு ட்ரிபிள் கில்லு எய்ஸ் அண்ட் ஒயிட்.
அப்பா அப்பா எப்படி
ஐயோ எந்த கத்தானா தான்டா போட்டு.
அப்படித்தான். மூணு தரமாக அடித்து விட்டாச்சு.
சரி சரி
இன்னும் அடிய மட்டும் பாருங்க, சும்மா அடிச்சு
மாப்பிள்ள கட்டானா தாடியோ.
ஆ இந்தாங்க.
அம்மா பரவாயில்ல, இந்த மாதிரி அடிக்கலாம் போல. என்ன ப்ரோ குத்துங்க போய் எல்லாருக்கும் குத்துங்க எல்லாரும்.
முதல் மேட்ச் வெற்றிகரமா ஜெயிச்சாச்சு. நம் ரெண்டு மேட்ச் தொடர்ந்து, மூன்று மேட்ச் தொடர்ந்து போயாச்சுன்னா
மூணு மேட்ச் இருக்குடா. நான் டேட கிருனட்ரா
குக் பண்ணி குக் பண்ணி போடுவாங்க.
ஒரு உவனை நான் முடிக்கிறேன். இந்த சைட்டால சைட் அடிக்கிறவனை. டேய்
ஏ இனிமே வாணா, இனிமே வாடா, இனிமே வாடா. போகாத போகாத, தலையில ஏய் ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணு.
அதான சிலந்தி விட்டேன்டா. எப்பா எனக்கு தெரியும்டா, லவடிக்க வாழ் இதுக்கு நிற்கிறான்டா. டேய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, வந்திருப்பேன்டா. ஐயோ
ரெண்டு பேர் நிக்கிறேன். நான் ஸ்குவாடு தான் இருக்குது.
இந்த அங்கே ஒருத்தன் நின்று அவனை முடிச்சிட்டேன்.
பஸ் பஸ் மேல போ.
ஒரு வா விரட்டும்.
ஐயோ திங்கிங் ப்ரோ, எதுக்கு ப்ரோ கன் அடிச்சு வச்சிருக்க? கண்ணால் அடிக்காத. போடு போடு நீ போடு. ஏய் கீழான் தான் கீழான் இருக்கிறான் கீழான் இருக்கிறான்.
பஸ் போ. பஸ் பஸ் தான் வரேன்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
ஐயோ விட்டு தருவானா மச்ச? ஐயோ வினோப்ராங்க நொக்கோடா டே, ஒருத்தனோடா. ஐயோ டெமோட்ரா டே.
சிங்கத்தை தூண்டுறாங்க,
இப்போ போய் அடிச்சு கிள்ளிக்க போறேன் பாருங்க.
வடிவாங்க
சிங்கத்தை தூண்டுறாங்க. சிங்கம் என்ன செய்யும் தெரியல.
டே வெஸ்ட் வெஸ்ட் அதுகள் எடுங்கடா, வெஸ்ட் அதுகள் எடுங்கடா. என்னோட ஒரு சிலந்தி ஏன் இருக்கு?
அடிக்கிற அடியில
பஸ் பஸ் எதுக்குறாங்க எதுக்குறாங்க?
ஆ
இன்னைக்கு காத்தல காட்டுவா பாத்தல.
அதுக்கு வருவாங்கடா, அதுக்கு அங்காண்ட வருவானுங்க. மாப்பிள்ளை இஞ்சலவா ஒண்டாவா அங்கே ட்ரொப் அடிக்க வருவானுங்க.
அடிய மட்டுமா சேர்ந்துறாங்கடா தனியாங்கடா.
நாங்கள் பின்னால் போய் நைஸா கட்டானாவும் இல்லை இப்போ. டேய் இங்கே வர்றாங்கட்டா.
சிங்கத்தை கால்ல வாத்திருப்ப, கூண்ல வாத்திருப்ப, ஏன் நேரா கூடி வாத்திருப்ப.
ஒம்மா ஓடிரு, கட்டானா வந்துருச்சு.
ஏய் அடிங்க அடிங்க முதல்ல டைலாக். அடுத்த மேட்ச் டைலாக் சொல்றேன். ஏய் டேய் விடாங்கடா, அடிச்சிருங்கடா.
அடிச்சிருங்க.
சிங்கத்தை காட்டுல வாத்திருப்ப, கூண்ல வாத்திருப்ப, ஏன் நேரா கூட்டி வாத்திருப்ப. ஃப்ரீ ஃபயர் அடி பாத்திருக்கியா? பண்டா படிச்சு பாத்திருக்கியா? சிங்கம் பசிச்சாலும் புள்ள தின்னாது.
பஸ்
அடே நான் ஐயோ அதுவா நான் அடிக்கிறேன்னு தெரியல.
எத்தனை
சிங்கத்துல தலை எலும்பு கரண்டே வந்ததை பாத்திருக்கீங்களா?
அதான் சிங்கத்துக்கு ஹெல்மெட் கலண்டு பார்த்துருக்கீங்களா? பாருங்க பாருங்க கலெக்டராணிகள். டேய் அடிங்கடா.
பஸ் ஒரு வீட்டுக்குள்ள புடிச்சிட்டு சரியா அங்க எல்லாத்துலயும் வர எல்லாரையும் போட்டாங்க.
ரெண்டு கீழ் பண்ணாண்ட போன மேட்ச். அந்த பெட்டையை நொக் பண்ணியிருப்பேன். அந்த பெட்டை ஓடுறான் கள்ளி.
பஸ் அந்த வீட்டுக்குள்ள இருங்க.
டே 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 பிடிச்சிட்டு சிலாந்தி, நீ அந்த பின்னால வாரனா.
நல்லா என்ன knock பண்ணிட்டான்.
டேய் டமேஜ்.
ஐயோ
ஐயோ ரிப்பு. அப்படி ஒரு நொக்குடா அங்கடா. சிக்
ரிப்பு செத்தடிச்சு.
ரிவே அடிக்கிறான்டா. செத்த பயல் ரிவே அடிக்கிறான். செத்த பயல். அவன் அமௌண்ட்டு போட போறான்டா. குத்துறான்டா குத்துறான்டா அம்மால.
அவனுக்கு பயம். அமௌண்ட் போட்டா அடுத்த மேட்ச் அடிச்சிருவான் பயம்.
ம் அடிச்சிருவான் அடிச்சிருவான்.
ஆமா
வரட்டான் திருப்பி. வா வா அன்றைக்கு போறோம். திருப்பி வரட்டான். அமௌண்ட் போட்டுட்டான்.
கடவுளே, இன்னைக்கு போய் அடிச்ச மேட்ச்.
டேய் எல்லாம் சிலந்தியாச்சு விடுங்கடா. ஒரு சிலந்தியை கூட காண இல்லாம இருக்குடா. சிலந்தி என்னத்துக்கு நான் உணர்ந்த நீங்க?
அது ஒரு வீட்டுக்கு பதுங்கி நின்றா நீ நீ வெட்ட வழியில போய் சத்தா நான் என்ன செய்ய?
நான் சின்ன அடிச்சேனா?
நான் நொக்க வச்சு நான்டா பாடுற.
வாங்க இந்த வீட்டுக்கு இந்த இந்த வீட்டுக்கு பதுங்கி நிற்போம் காய்ஸ்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டேமேஜ்டா.
வாங்க காய்ஸ், இந்த வீட்டுக்கு பதுங்கி நிற்போம்.
பதிங்க நின்று என்ன செய்ய போறீங்க?
புலி பாயிரகமான பதுங்கி தாண்டா நிற்கும். இப்ப பாருங்கடா.
அந்த புளிய பார்க்கத்தானே போறோம் இப்ப.
ஆமா வாங்க காய்ஸ், வாங்க காய்ஸ், இந்த பக்கம் நிக்கிறேன்.
டேய் ஓப்பன்டா அடிப்பானுங்கடா. ரெண்டு மூணு பக்கத்தால அடி விழ போகுது இப்ப. டேய் கிட்ட வந்துட்டாங்கடா.
இனிமே இந்த பக்கம் தாண்டா வருவாங்க.
டேய் சிலந்தியில விடுங்க காய்ஸ். சிலந்தியில விட்டு தயாரா இருங்க போறதுக்கு. இப்ப எத்தனை பேர் எப்படி கொல்ல போறோம்னு தெரியல. டேய் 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 நீ என்னடா ஓப்புல போய் போய் செத்து கொண்டு.
ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க குளோர் அடிக்கிறாங்க சாமி.
இதுக்கு தான் சொன்னான். ஐயோ அங்கேயும் ஓட முடியல.
ஓகே வாடே முடிய போகுது.
இங்க
ஓகே சோலி முடிஞ்சு.
உண்மை
ஓ என்ன இவ்வளவு ஈஸியா செத்துட்டோம்.
நீயும் புலி பாஞ்சு விட்டுது பாத்தியானே இப்ப எப்படி பாஞ்சாங்கன்னு.
அது கஷ்டமா தான் இருக்குனே பஸ்.
புலின்ற போல சின்னதா இருக்கும் மச்சான், அப்படித்தான் இருக்கும்.
இல்ல கட்டும்
நீங்க தான் சமாளி.
இன்னும் தெரியல. எந்த மச்சு கூட நம்மளால போய் அடிக்க முடியல. போன மச்சாச்சும் மூன்று வந்திருக்கு, இந்த மச்சு ஒன்று. சொல்ல மறந்துட்டேன் எல்லாருக்கும், நம்மளோட சேனலுக்கு நேம் மாற்றிட்டேன். ஸோ யாரும் என்ன நிற்காதீங்க. நம்மளோட மர்டர் ஸ்குவாட் சேனல்லாம் நேம் மாற்றிருக்கேன். நேமில் கொஞ்சம் சிக்கல் இருக்கிறபடியாக நேம் மாற்றிட்டேன். நான் கமெண்ட்ரி டேப்பில் போய் போட்டிருக்கேன் போஸ்ட்டு. அதில் கொஞ்சம் பேர் பார்த்துட்டு இருப்பீங்க என்னடா அது விளங்கிலேன்னு. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு எல்லாரும் ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. என்னடா நம்ம சேனல் முதல் மர்டர் ஸ்குவாட் இருந்தது, இப்போ நம்மளுக்கு சைலண்ட் டெத்துன்னு ஒரு சுமார் ஸ்மூத்தான பேர் ஒன்று வச்சிருக்கோம். மர்டர் ஸ்குவாட் ஒரு மேரி இருக்குது. சரி ஓகே கேஸ், இவ்வளோ அந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.